அம்மா, பாட்டு போயிட்டு வருவா.
ஏ ஒன்று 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 பெட்டில் எடுத்துடா, பெட்டில் எடுத்துடா. வாடா வாடா, பாத்ரூம் வாடா. ஒன்று ஒன்று ஒன்றும் இல்லை, வா. ஒன்றும் இல்லைடா, வா, பாத்ரூம் போயிடலாம் வாடா. ஏ யார் உள்ள இருக்கா? யார் உள்ள இருக்கா? ஐயா இது வேற உள்ள வெளில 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 பார்த்து ஆச்சு ஆச்சு வாடா தாங்க வாடா தாங்க. ஒன்று ஒன்றும் இல்லை, ஒன்று ஒன்றும் இல்லை, வாடா வாடா, கீழே போயிடலாம்டா, கீழே பாத்ரூம் வாடா. ஒன்றும் பிரச்சனை, வாடா வாடா வாடா. ஒன்றும் இல்லை வா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை வா.
என்னையாச்சு?
ஏ வாங்க எடுக்க, நான் மேலே பாத்ரூம் போச்சு, அது பார்த்துட்டு.
குழந்தைய அப்படி வச்சு வரக்கூடாது. எடுக்க. ஆ, நல்லா எடுத்துருப்பா. ஆ, வாந்தி எடுத்தா முடிஞ்சு போச்சு. அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்கு.
சரி ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் காலையில டியூட்டிக்கு கிளம்பும்போது ஒரு இன்சிடென்ட் பார்த்தேன். எனது நண்பர் என்ன பண்ணாரு, அவரோட சொந்தக்கார பையன் காலையில வாமிட் பண்ணான்னு சொல்லி வாயை பிடிச்சிட்டு ரொம்ப தூரமா மேல இருந்து கீழே வரைக்கும் ஸ்டெப்ஸ் இறங்கி கூட்டு வந்தாரு. சின்ன குழந்தைங்கள அந்த ஒரு அவ்வளவு தூரத்துல இருந்து மேல இருந்து கொண்டு கூட்டு வரணும் அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா குழந்தைங்களுக்கு வந்து வாந்தி வரும்போது வாயை பிடிக்கும் போது வாந்தியானது மூச்சுக்குள்ள இருக்கிற போ போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி போகும்போது மூச்சு அடைச்சு இறக்கும் தருவாய்க்கு போறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு போகக்கூடாது. அது ஏன் நாங்க சொல்றோம்னு சொன்னா, நம்ம என்ன பண்றோம், குழந்தைகள் வந்து வாமிட் எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டோ அல்லது நமக்கு சோஃபாவோ இல்ல பாயோ இதெல்லாம் வேஸ்டா போகக்கூடாதுன்னு என்ன பண்ணுவோம்னு சொன்னா, வாயை மூக்கி அடிச்சுட்டு கீழே வரைக்கும் கொண்டு வருவோம், இல்லாட்டி பாத்ரூம் வரைக்கும் ரொம்ப தூரமா கொண்டு போயிட்டு இருப்போம். அப்படி கொண்டு போகும்போது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாந்தியானது மூச்சுக்குள்ள போய் மரணிக்கிற தருவாய் கொண்டு போகும். அப்படி கொண்டு போகக்கூடாது. நம்ம பெட்லயோ இல்ல சோஃபாலயோ இல்ல பாயிலையோ வந்து வாமிட் பண்ணா அதை வாஷ் பண்ணிக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா உயிர் பணம் வருமா அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இனிமேல் இந்த தப்பா செய்யாதீங்க, சரிங்களா?